75 வருஷ பத்திரிகையில் டிஆர் பாலு மகன் trb raja முதலீடை ஈர்த்திருக்காரு சொன்ன செய்தி இன்னைக்கு காலையில் அதான் ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகுது. எப்படியாவது கொளத்தூர் தொகுதி லைவில் வச்சுக்கணும். இதற்காக ஒரு மூத்த அதிகாரி தலைமையில் முதலமைச்சருடைய தொகுதி வெற்றி பெறுவதற்கு இந்த வட இந்தியர் வாக்கு காணாமல் ஆக்கப்படும். மொத்தம் 6 லட்சம் வாக்காளர் தான் அங்கே பதிவானது, 7 லட்சம். தேர்தல் ஆணையம் என்பது ஆளுங்கட்சியினுடைய எடுபடி ஆணையமாக மாறிப்போச்சு.
Meriba paneer soda. I trust Meriba.
சர்க்கரை நோய் கூட பல் பிரச்சனையா? சென்னையில் உங்க பல் பிரச்சனைகளுக்கு பிரத்யோக தீர்வுகளோடு லேசர், ஓசோன், ஆக்சிஜன் தெரப்பி என அனைத்தும் நம்ம லார்ட் அண்ட் டேபிள்.
சரி, கரூர் போகிறதா தள்ளி வச்சுக்குவோம். இப்போ அந்த 41 குடும்பத்தை தீபாவளிக்கு முன்பே இங்கே வரவழைப்பது தான் விஜயுடைய திட்டம். பனையூர் பண்ணையார் பனையூரில் இருந்து கரூருக்கு போகலைன்னா இது கடும் விமர்சனம் பண்ணணும்னு விஜய்க்கு பலமுறை சொல்லியாச்சு.
ம்.
விஜய் aadhav arjuna கை ஓங்கி விடக்கூடாது என்பதனால் புஷி அதுக்கு கட்டையை போடுறாரு. கேரவனை வேணாம் விட்டு வெளியில் வர்றதில்லை. இது மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்படுகிற பொழுது கட்சிக்காரன் எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறான். இந்த அதிருப்தி கண்டிப்பாக பூதாகாரமாக வெடிக்கும்.
ம்.
விஜயுடைய 10% வாக்கை எடப்பாடி வேண்டி விரும்பி நிற்கிறார். பாஜகவும் அதற்கான ஆயத்த அரசியல் தந்திரங்களை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் விஜய்க்கு அழுத்தம் கொடுப்பாங்க.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் எப்போது கரூர் செல்வார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்போ அதுக்கு அனுமதி ரெஸ்ட்ரிக்ஷன் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நிலையில் அந்த 41 குடும்பத்தையும் பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பத்தையும் மாமல்லபுரத்தில் வச்சு விஜய் சந்திக்க போகிறதா செய்திகளை வந்திருக்குது. கரெக்டாக மாமல்லபுரத்தில் 50 அறைகள் எடுத்திருக்கிறாங்க போல் அவங்களாம் தங்க வைக்கிறதுக்கு. இப்போ கரூர் செல்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்போது இந்த மாமல்லபுரம் இந்த பிளான் மாறினதுக்கு என்ன காரணம்?
இப்போ அங்கே 3 கோஷ்டி. ஒன்று aadhav arjuna தலைமையில் ஒரு கோஷ்டி, தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் bussy anand, கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருள்ராஜ். இந்த 3 பேருக்கும் கடுமையான முட்டல் மோதல். யார் விஜயை கட்டுப்படுத்துவது, யார் விஜயை கட்டுப்படுத்துவது, யாருடைய யோசனையை விஜய் கேட்பது என்று விஜய்க்கு ஒரு தடுமாற்றம்.
ம்.
நீங்கள் புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் விஜய் எப்பவுமே நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும். ஆதவ் அர்ஜுன் வருவதற்கு முன்பு, ஜான் ஆரோக்கியசாமி வருவதற்கு முன்பு, அருள்ராஜ் வருவதற்கு முன்பு விஜயை முழு கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் புஸ்ஸி தான். அதுதான் அவருக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளர். இப்போ தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர். இந்த பதவி வந்த பிறகு சமூக வலைதளங்களை கட்டுப்படுத்தக்கூடிய 100க்கும் மேற்பட்டவர்கள், ஒரு மாவட்டத்துக்கு 3 பேர், ஒரு 40 மாவட்டத்துக்கு 120 பேருக்கு லட்சக்கணக்காக சம்பளத்தை கொடுப்பது யாருன்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான். நீங்கள் உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு பிரபலமான பத்திரிகை, 75 வருஷ பத்திரிகையில் டிஆர் பாலு மகன் trb raja முதலீடை ஈர்த்திருக்காரு சொன்ன செய்தி இன்றைக்கி காலையில் அதான் ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகுது. காலையில் வந்து உட்கார்ந்த உடனே யார் ஆதவ் அர்ஜுனாவுக்கு சொந்தமான வாய்ஸ் ஆஃப் காமன் ஊடகவியலாளர்கள் என்ற கூலிக்கு மாரடிக்கிற நபர்கள், கூலிக்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது அவர்களுக்கு.
ம்.
அவர்கள் பூரா யார் காசு கொடுத்தாலும் அதை செய்வான்.
ம்.
இந்த கூலிக்கு மாரடிக்கிற நபர்கள் நீங்கள் சோசியல் மீடியாவில் பூரா டிஆர்பி ராஜாவை போட்டு எல்லாம் வெளுக்கிறான். அப்போ இது இவ்வளோ பெரிய பவர் சென்டர் வைத்திருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அப்போ இதை இழந்தால் விஜய்க்கு பெரிய இழப்பு. அப்போ அவரையும் இழக்க விஜய் விரும்பலை. ஆனால் புஸ்ஸி ஆனந்த நம்பிக்கையான நபர், எதை சொன்னாலும் செய்வார், தன்னை மீறி போக மாட்டார்.
ம்.
ஆனால் அருள்ராஜை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பழைய IRS அதிகாரி. இந்த அதிகாரி தனக்கு சில திரைமறைவு வேலைகளுக்கு பயன்படுறார். அரசியலில் சில அதிமுகவோட பேசணும், பிஜேபியோட பேசணும், அமித்ஷாவோட தொடர்புல இருக்கணும்.
ம்.
இந்த மாதிரி வேலைகளுக்கு நீங்கள் ஆங்கிலம் தெரிந்த, இந்தி தெரிந்த நபர் இந்த அருண்ராஜ்.
ம்.
அப்போ அவரையும் விட முடியாது. ஆனால் 3 பேரையும் ஒன்றிணைக்க முடியாமல் விஜய் தோல்வி. 3 பேரையும் ஒன்றாக அமர வைத்து இவர் சொல்வதை கேட்டுக்கொள்ள பணிக்கிறார். ஆனால் வெளியே போனவர் 3 பேர் 3 கோஷ்டி. இந்த சூழலில் விஜயால் அரசியலே பண்ண முடியல.
ம். ம்.
சினிமா டைரக்ஷன் பண்ணிடலாம், இயக்குனர் எதை சொன்னாலும் 10 உதவி இயக்குனர் கேட்டுருவான்.
ம்.
சீன் எப்படி வைக்கணும்னு இயக்குனர் சொல்கிறதா முடிவு. 10 உதவி இயக்குனர் என்ன பண்ணுவான், 10 கருத்தை சொல்லுவான்.
ம். ம்.
11வது கருத்தை இயக்குனர் முடிவு பண்ணால் அதான் சீன்.
ம்.
ஆனால் அரசியல் அப்படி இல்லை. இந்த ஆதவ் அர்ஜுனாவை விடவே முடியாது.
ம்.
ஆதவ் அர்ஜுனா தான் ஃபைனான்ஸ். என்னைக்கு இந்த வழக்கை சிபிஐ எடுத்ததோ டெல்லியில், கட்சியும் டெல்லிக்கு போயிடுச்சு. தாவேக்காவும் டெல்லி கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டது.
ம்.
அப்போ டெல்லியில் இந்த தவெகவை காப்பாற்றிய அந்த சினிமா சீனை உருவாக்கியதே aadhav arjuna தான்.
ம்.
இந்த வேலையை புஷியும் பண்ண முடியாது, அருள்ராஜும் பண்ண முடியாது.
ம். ம்.
அப்போ அருள்ராஜும் தன்னுடைய அந்தரங்க வேலைகளுக்கு தேவைப்படுகிறார்.
ம்.
அந்தரங்க வேலைனா அரசியல் அந்தரங்கம். அப்போது இந்த 3 பேரையும் விட்டு விலக முடியாமல், சரி கரூர் போகிறதா தள்ளி வச்சுக்குவோம். இப்போ அந்த 41 குடும்பத்தை தீபாவளிக்கு முன்பே இங்கே வரவழைப்பது தான் விஜயுடைய திட்டம். அதுக்கு 3 பேருமே 3 கருத்து. எப்படியாவது தீபாவளிக்குள்ளே அந்த மக்களுக்கு பணம் போய் சேரணும். 20 லட்ச ரூபா 41 குடும்பத்துக்கு போட்டாச்சு. 2 பேருக்கு ஒன்று மருமகன் கேட்குறா, மாமனார் கேட்குறா, பாதி பாதி வச்சுக்கன்னு சொல்லியாச்சு.
ம்.
அதில் பேசி முடித்தாச்சு. 2 அக்கௌண்ட்டுக்கும் பாதி பாதி கொடுத்து முடித்தாச்சு.
ம்.
ஆனால் இப்போ பனையூர் பண்ணையார் பனையூரில் இருந்து கரூருக்கு போகலைன்னா இது கடும் விமர்சனம் பண்ணணும்னு விஜய்க்கு பலமுறை சொல்லியாச்சு.
ம்.
விஜய் அதை காதுலேயே கேட்கலையே. அங்கே போனால் பாதுகாப்பு குளறுபடி, மீண்டும் தனக்கு சிக்கல் வரும் என்ன பயப்படுறாரு.
ம். ம். ம்.
இந்த பயத்தை போக்கக்கூடிய மருந்து யார்கிட்ட இருக்குன்னா aadhav arjuna தான் இருக்குது.
ம்.
aadhav arjuna கை ஓங்கி விடக்கூடாது என்பதனால் புஷி அதுக்கு கட்டையை போடுறாரு.
ஓ!
இப்படியான ஒரு சூழல் தான் 41 குடும்பமும் மகாபலிபுரம் வருது.
ம்.
மகாபலிபுரம் வந்த பிறகு அவர்களோடு படம் எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு 41 குடும்பத்தையும் நாங்கள் தத்தெடுத்து கொண்டோம்.
ம்.
ஜேபிஆர் பேர வில்சன் என்ன பண்ணுறாரு, ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபா, 41 குடும்பத்துக்கு 5000 ரூபா 20 வருடங்களுக்கு கொடுப்பதாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். 5 கோடி ரூபா அது.
ம்.
இந்த 20 லட்ச ரூபா ஜனநாயகன் படத்தினுடைய தயாரிப்பாளர் தான் அந்த பணத்தை கொடுத்துருக்காரு.
ம்.
விஜயுடைய சொந்த பணமோ aadhav arjuna பணமோ அல்ல, ஜனநாயகனுடைய தயாரிப்பாளர் தான் இந்த பணத்தை கொடுத்துருக்காரு. 20 லட்ச ரூபா, 4 கோடி 20 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு.
ம்.
அப்போ சினிமாவும் தேவைப்படுகிறது, அரசியலும் தேவைப்படுகிறது, ஆதவ் அர்ஜுனாவும் தேவைப்படுகிறார், புஷியும் தேவைப்படுகிறார், அருள்ராஜும் தேவைப்படுகிறார்.
ம்.
இதுதான் இன்றைய விஜயினுடைய நிலைமை.
சமூக வலைதளங்கள் என்னன்னா, தொடர்ந்து இந்த விஷயம் வந்து இந்த அறிவிப்பு வந்ததுலேருந்து, கட்சிக்குள்ள என்னதாங்க நடக்குது? யாருங்க விஜயை தவறா வழி நடத்துறாங்க? நாங்க எல்லாம் வந்து இது போய் பார்க்கறதுங்கிறது ஏற்கனவே நம்மள பணியூர் பண்ணையாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இன்னும் போட மாட்டேனா? என்னதான் பிரச்சனை வெளிப்படையா சொல்ல மாட்டீங்களா? அப்படின்ற மாதிரி, அதாவது தவெகவுடைய வாரியர்ஸே சில பேர் பதிவுகள் ரொம்ப அதிருப்தியா போடுறதெல்லாம் பார்க்க முடியுது.
இல்லை, இப்போ விஜய் வெளியில் வரணும்னு கட்சிக்காரன் பூரா விரும்புகிறான்.
ம்.
எடப்பாடி சுற்றிட்டே இருக்கார். முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாடு முழுக்க அரௌண்ட் தென்காசி வரைக்கும் போகிறார். தென்காசி எங்கே இருக்குது? கேரளா பார்டரில் இருக்குது. திருவனந்தபுரத்துக்கு பக்கத்தில் நீங்கள் போகிறார், கன்னியாகுமரி வரைக்கும் போகிறார்.
ம்.
எடப்பாடி இந்த தேர்தல் முடிகிற வரை சூறாவளி சுற்றுப்பயணம்.
ம்.
ஆனால் விஜய் பனையூரிலிருந்து வெளியில் வர்றதே இல்லை. அப்படி வந்தால் கேரவனோடு வர்றாரு. இந்த அவப்பெயர் கட்சிக்காரனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் ஸ்டாலினை போல எடப்பாடியை போல வெளியே வரணும்னு பார்க்குறான். ஆனால் வெளியே வராமல் வெளியே வரணுங்கிற ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்ட்ராட்டஜியை புஷி தடுக்கிறார். உங்களை பாதுகாப்பதான் எங்களுக்கு வேலை, உங்களை இட்டாண்டுட்டு வந்துட்டு இட்டாண்டுட்டு போகிறதாங்க எங்களுக்கு பெரிய பிரச்சனை இந்த புஷி. அப்போது இதுதான் கட்சிக்காரன் மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தி. முதல்லயே பனையூர் பண்ணையார் கேரவனை வேணும் விட்டு வெளியே வர்றதில்ல. இது மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்படுகிற பொழுது கட்சிக்காரன் எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறான். இந்த அதிருப்தி கண்டிப்பாக பூதாகாரமாக வெடிக்கும். அப்படி வெடிக்கிற போது அவன் அவர் மேல் நடவடிக்கை எடுத்தா அவன் கட்சி விட்டு போயிடுவான். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே கட்சி விட்டு போகிற நிலைமை வருது. திமுக வலை வீசி பிடிக்கிறது தயாராக இருக்குது. அதிமுக மாவட்ட செயலாளர்களுக்கு போகிற எடப்பாடி தவெக சார்ந்தவர் யார் வந்தாலும் சரி அவர்களுக்கு உடனே ஐடி விங்கில் வேலை கொடுங்க, இளைஞரணியில் வேலை கொடுங்க. எடப்பாடி இப்போ தெளிவாக இருக்கார். அதே போல் திமுக மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர்கள் பூரா விஜய் கட்சியிலேருந்து யார் வந்தாலும் சரி அவர்களுக்கு எந்த வேலை இருந்தாலும் உடனே பண்ணி கொடுங்க, அவர்களை நம்ம கட்டுப்பாடு கொண்டு வந்துருங்க, முடிஞ்சால் திமுகவில் சேர்த்திருங்கன்னு அவர்களுக்கு அதிரடியான பல உத்தரவுகள் மாவட்ட செயலாளர் கொடுக்கப்பட்டிருக்கு. அவரை வலையை வச்சு தேடிட்டு இருக்காங்க. இப்படியான ஒரு சூழலில் இதை பற்றியெல்லாம் யோசிப்பதற்கு விஜய்க்கு நேரமே இல்லை.
இன்றைய கரூர் சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி தான், அதாவது தவெக தரப்புல சதி சொல்லாங்க, இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எஸ்ஐடி மேலே நம்பிக்கை இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ சிபிஐ வந்து எஃப்ஐஆரில் வந்து முதல் தகவல் அறிக்கையில் ஏற்கனவே எஸ்ஐடி யார் யார் மேலெல்லாம் போட்டிருந்தாங்களோ அதே 4 பேர் மேலே தான் போட்டிருக்காங்க. இப்போ இது வந்து என்ன, ஒரு பக்கம் வந்து சிபிஐயிடம் வசமாக மாட்டிக்கொண்டார் விஜய் அப்படின்ற மாதிரிலாம் பேசப்படுறதை பார்க்க முடியுது. விஜய் சிக்கிக்கிட்டாரா இல்லை இது நடைமுறை, சாதாரண ஒரு நடைமுறை தானே இது?
இல்லை, இது சாதாரண நடைமுறை தான். ஆனால் என்னைக்கு சிபிஐ வசம் இந்த வழக்கு போச்சோ கட்சியும் டெல்லிக்கு போயிடுச்சு. கட்சியும் ஆமாம், தமிழ்நாட்டு கட்டுப்பாட்டில் இருந்த தவெக இப்போ டெல்லி கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. திமுகவிடமிருந்து தப்பிப்பதற்காக பாஜகவிடம் மாட்டிக்கொண்டது. இதுதான் அரசியல். இந்த அரசியலெல்லாம் தெரிந்து தெளிவாக வெளியே வருவதற்கு விஜய்க்கு எத்தனை காலம் ஆகுதுன்னு தெரியல. ஏன்னா விஜய் இந்த கட்சிக்காரர்களை இரண்டாம் கட்ட தலைவர்களை உத்தரவு போடக்கூடிய அளவுக்கு அவருக்கு அரசியல் தெரியாது. அரசியல் தெரிந்தவர்களை வைத்துக் கொள்வது இல்லை. அப்போ இந்த முக்கோண அரசியல் தான் விஜயை முட்டிச்சந்தில் கூட நிறுத்திருக்கு. எடப்பாடி யார் சொன்னாலும் கேட்க மாட்டார், அவருக்கு அரசியல் தெரியும். ஸ்டாலினுக்கு சின்ன வயசுலேருந்து அரசியல் தெரியும். யார் என்ன நோக்கத்துக்காக பண்ணுறான்னு அவங்கள ஸ்கேன் பண்ணிடுவார் ஸ்டாலின். எடப்பாடி யாரை பார்த்தாலும் முதலமைச்சர் நாற்காலிக்கு தான் நூற்றி வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், உதயகுமார் ஆகட்டும், எப்படியாவது துணை முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் ஆகணும். பாஜகவோட பல பேரங்கள் நடத்திட்டு இருக்காங்கன்னு எடப்பாடி எல்லா கதையும் தெரியும். கிளை செயலாளர்லேருந்து சிலுவம்பாளையம், சேலம் சிலுவம்பாளையம் கிளை செயலாளர்லேருந்து வந்தவர் எடப்பாடி. ஆனால் விஜய்க்கு அரசியல் தெரியாது, சினிமா தெரியும். 25 ஆண்டு காலமாக என்ன தெரியும்? சினிமா தெரியும், அரசியலே தெரியாது. அரசியல் தெரியாதனுடைய விளைவுதான் விஜயினுடைய குடுமி பாஜக டெல்லியிலும் வசமாக மாட்டிக்கொண்டது.
இல்லை, என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது ஏற்கனவே வந்து தவெகவோட அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதில் வந்து முதல்ல 20 சீட்டு தர்றதுக்கு தவெகவுக்கு அதிமுக தயாராக இருக்கும். பிறகு 40 தொகுதி தர சொல்லி மாதிரிலாம் பேசினாங்க. இப்போ தவெக என்ன சொன்னால், எங்களுக்கு 100 தொகுதி வேணும் அப்படின்னு சொல்லி அதிமுக டிமாண்ட் பண்ணுற மாதிரியும், எடப்பாடியுடைய மகன் வந்து விஜய் சந்தித்த மாதிரிலாம் செய்திகள் போடுறாங்க, தகவல்கள் வெளியாகிறத பார்க்க முடியுது. எடப்பாடி மகன் விஜயை சந்தித்தது உண்மையா? 100 சீட்டு டிமாண்ட் பண்ணுறாங்களா தவெக?
இல்லை, தவெக முதலமைச்சர், துணை முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் 100 சீட்டு இப்படி நிறைய டிமாண்டு வைக்கலாம். ஆனால் இதெல்லாம் சாத்தியம், அரசியலில் சாத்தியமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். விஜயுடைய 10% வாக்கை எடப்பாடி வேண்டி விரும்பி நிற்கிறார். பாஜகவும் அதற்கான ஆயத்த அரசியல் தந்திரங்களை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஏறக்குறைய ஒரு 3 4 மாதம் 5 மாதம் இருக்குது. இந்த தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் விஜய்க்கு அழுத்தம் கொடுப்பாங்க. இப்போ இந்த வழக்கு வேறு சிபிஐ வசம் இருக்குது.
ம். ம்.
சிபிஐ பாஜகவுடைய உள்துறை கட்டுப்பாட்டில் வர்றதான் சிபிஐ. சிபிஐ வைத்து தான் பல பேரங்கள்.
ம்.
நீங்கள் கருணாநிதியோட காங்கிரஸு இந்த 2G வழக்கில் கீழே விசாரிச்சுட்டு இருக்காங்க. மேலே கூட்டணி பேரம் நடந்துட்டு, கீழே கட்சி ஆஃபீஸு, மேலே சன் தொலைக்காட்சியில் கருணாநிதியுடைய மனைவி தயாள் அம்மாவை விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது கட்சி ஆஃபீஸில்.
ம். ம்.
இப்படியெல்லாம் மிரட்டல்லாம் டெல்லி செய்யும்.
ம்.
டெல்லி அரசியலிருந்து மீண்டு வருவதற்கு பல தோப்புக்கரணம் போடணும். கருணாநிதியை MK Narayanan அவர் தான் பிரதமர் மன்மோகன் சிங்குடைய செக்யூரிட்டி அட்வைசர். அவர் வரும்போது கருணாநிதி சப்தமும் ஒடுங்கி உட்கார்ந்துருப்பார். என்ன காரணம்? இவர்கள் செய்த ஊழல் அத்தனையும் ஒரு பெரிய கோப்பா எடுத்துகிட்டு வருவார்.
ம்.
MK Narayanan மீசி கருணாநிதி எதுவுமே பேச மாட்டார். கருணாநிதிக்கு தான் நிலைமை, கருணாநிதிக்க இதுதான் நிலைமை.
ம்.
அப்போது விஜய்க்கெல்லாம் எது வேண்டுமானாலும் நடக்கும், எப்படி வேண்டுமானாலும் நடக்கும். இதிலிருந்து மீண்டு வருவதற்கு விஜய்க்கு அரசியல் அனுபவமே இல்லை.
ம். இப்போ இன்னொரு பக்கம் என்னன்னா, பீகார்ல வந்து எலெக்ஷன் திருட்டை பற்றி திமுக அதிகமாக பேசுது. முதலமைச்சருடைய தொகுதியிலே 9,000 வாக்குகள் அந்த தொகுதியுடைய வாக்காளர் எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. 13,000 வாக்குகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கு ஒரு அமைச்சருடைய தலையீடால் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. முதலமைச்சருடைய தொகுதியிலேயே ஒரு வாக்குகள் வந்து எக்ஸன்ஸா இருக்கா?
அதாவது அது அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் ஆளுங்கட்சியினுடைய அதிகாரிகளாக மாற்றப்பட்டு விடுவார். எப்படியாவது கொளத்தூர் தொகுதி லைவில் வச்சுக்கணும். இதற்காக ஒரு மூத்த அதிகாரி தலைமையில் முதலமைச்சருடைய தொகுதி வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குது? நார்த் இந்திய திமுக போட மாட்டான். அப்போது இந்த வட இந்தியர் வாக்கு காணாமல் ஆக்கப்படும். புதிதாக திமுகவை சார்ந்தவர்களுக்கு வாக்கு நீங்கள் அவன் குடும்பம் வெளியூரில் இருக்கும், அவன் வீடு அங்கே இருக்கும், 10 ஓட்டு கொண்டு வந்து சேர்த்துருவான். இவன் அந்த தொகுதியை விட்டு வெளியில் இருப்பான். இவன் வந்து ஓட்டு தேர்தலில் ஓட்டு போடுவதற்கு மட்டும் வருவான். கேகேனில் இருப்பான், கோடம்பாக்கத்தில் இருப்பான், தாம்பரத்தில் இருப்பான். அவன் எங்கே வந்து ஓட்டு போடுவான்? குளத்தூரில் வந்து ஓட்டு போட்டு போவான். இப்படி பாஜகவும் பண்ணுவது இயற்கை தான், திமுகவும் பண்ணுவது இயற்கை தான். உதாரணத்துக்கு 91 நரசிம்மராவ் பிரதமர் ஆயிட்டார். அவரை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரணும். நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரக்கு நந்தியால் தொகுதி, அவருடைய சொந்த தொகுதி, ஆந்திராவில் இருக்கிற நந்தியால் தொகுதியில் வேட்புமனு தாக்கல் பண்ணி வாக்குச்சீட்டு என்றாங்க. மொத்தம் 6 லட்சம் வாக்காளர் தான் அங்கே. ஏன்னா அவர் மண்ணின் மைந்தர் என்ற காரணத்தினால யாரும் எதிர்கட்சியில் நிற்கலை. ஆனால் பதிவானது 7 லட்சம். தொகுதியில் வாக்கே 6 லட்சம் தான், பதிவானது 1 லட்சம் ஜாஸ்தி. பிரதமருடைய தொகுதியே இப்படித்தான் 91 நடந்தது. அப்போ இங்கே தேர்தல் ஆணையம் என்பது ஆளுங்கட்சியினுடைய எடுபடி ஆணையமாக மாறிப்போச்சு. பாஜகவை பொறுத்தவரை போன தேர்தலில் ராஜஸ்தான் எம்பி யூபி 75 மாவட்ட ஆட்சியாளர்கள், கலெக்டர்கள் உள்துறை அமித்ஷா ஆபீஸிலிருந்து மிரட்டப்பட்டார்கள். இது ஜெயராம் ரமேஷே சொல்றார். காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் ஜெயராம் ரமேஷ் சொன்ன செய்தி. 75 மாவட்ட செயலாளர்கள், சாரி மாவட்ட ஆட்சியாளர்கள் மிரட்டப்பட்டு பாஜக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டார்கள். அப்போ 75 எம்பி எப்படி வர்றான்னு தெரியுதா? இதுதான் இந்திய ஜனநாயகம். இந்திய ஜனநாயகம் பலவீனமான ஜனநாயகம். பிரதமரே அப்படி வர்றாரு. ஏன் சிவகங்கையில் ரீகவுண்டிங் மினிஸ்டர் உள்துறையில் இருந்தார், அப்புறம் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தார் சிதம்பரம். கண்ணப்ப கூட கண்ணப்ப ஜெயிச்சிட்டார், சிதம்பரம் தோத்து போயிட்டார், வீட்டுக்கு போயிட்டார். பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸிலிருந்து என்ன விடுங்க தெரியும், அவரை டெல்லிக்கு அனுப்புங்கிறாங்க. மீண்டும் அந்த சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணுறாரு? தோல்வி அடைந்தவர் வெற்றி பெறுகிறார், வெற்றி அடைந்தவர் தோல்வி அடைகிறார். அதான் நீ மோடி வரும்போதெல்லாம் சொல்லுவார், ரீகவுண்டிங் மினிஸ்டருங்குவார். இப்படி தோத்து போனவர் இந்தியாவினுடைய உள்துறைக்கும் நிதியமைச்சராக ஆக்கப்படுகிற கூத்து பூரா இந்தியாவில் தான் நடக்குது.
இது உலகத்தில் இருக்கிற எல்லா பியூரோக்ரஸி இதை பார்த்துட்டு தான் இருக்கான். அப்போ கொளத்தூர் தொகுதியெல்லாம் 13,000 வாக்கு வந்தது போனதெல்லாம் மிக சாதாரண விஷயம்.
இப்போது ஜி.கே. வாசன், முன்னாள் மத்திய அமைச்சர் ஜி.கே. வாசன், RSS வந்து ஒரு மக்கள் நல இயக்கம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சேவை செய்து வந்த இயக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு காங்கிரஸ் பின்னணியிலேருந்து வந்தவர். RSS வந்து ஒரு மக்கள் இயக்கம் மாதிரி சொல்வதை எப்படி பார்க்கறது? RSS முதல்ல மக்கள் இயக்கமா?
RSS இயக்கம் 1925 இந்துத்துவா இந்தியாவை ஆள வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் RSS. அதே ஆண்டு காலத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் ஆரம்பிக்கப்பட்டது, நீதி கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, முஸ்லீம் லீக் ஆரம்பிக்கப்பட்டது. இப்படி எல்லாமே 1925 தான். 1916 ரஷ்ய புரட்சி முடிந்த பிறகு இந்தியாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான். இப்படி ஆரம்பிக்கப்பட்ட RSS 100 ஆண்டு 2025 காங்கிரஸே இல்லாத இந்துத்துவ அரசியல் இதை நோக்கி நகர்ந்து வெற்றியை அடைந்து விட்டார்கள். கம்யூனிஸ்ட் காணாம போச்சு, நீதி கட்சி காணாம போச்சு, முஸ்லீம் லீக்கு காணாம போச்சு. இன்றைக்கி யார் இருக்கா? இந்தியா முழுக்க RSS தாய்க்கழகமான RSSும் பிஜேபி இன்னைக்கு இந்தியா முழுக்க நீக்கமற நிறைந்திருக்கு. வாசனுடைய தகப்பனார் மூப்பனார் ராஜீவ்காந்திக்கு நெருக்கமானவர். இந்த அடையாளத்தில் தான் வாசனுக்கு அமைச்சர் பதவி. இந்த வாசன் பாஜகவை தூக்கி பிடிக்கிறார். பாஜகவை தூக்கி பிடிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா தன்னுடைய அடையாளம் இப்போ பாஜகவினுடைய நிழலில் இருந்து தான் அரசியல் பண்ண வேண்டிய தேவை. காங்கிரஸும் சோனியா காந்தியும் எந்த காலத்தையும் சேர்த்த மாட்டாங்க. ஏன் சேர்த்த மாட்டாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. வாசன் கப்பல் துறை அமைச்சராக காங்கிரஸில் இருந்த பொழுது சோனியா காந்தி அதானிக்கு குஜராத் போர்ட்டுக்கு அருகில் புதிதாக ஒரு துறைமுகம் கட்டுவதற்கு ஒரு 1000 ஏக்கர் நிலம் அதானிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. அதை மீறி வாசன் யாருக்கு கொடுக்குறாரு? அதானி கொடுக்குறாரு. அதானி பிஜேபியுடைய ஆள், அம்பானி காங்கிரஸ் ஆள். அப்போது இந்த நபர் வாச சோனியா விருப்பத்தை மீறி அன்றே யாருக்கு ஆதரவாக இருந்தவர்? பாஜகவை சேர்ந்த அதானிக்கு ஆதரவாக இருந்தவர். இந்த குற்றச்சாட்டில் தான் சோனியா வாசனை பார்ப்பதே இல்லை. இவர் சொல்லலாம், குலாம் நபி ஆசாத் தான் சொன்னார் கோடிகளை வாங்கி கொண்டு என. இவர் அதானிக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியதற்கு பிறகுதான் காங்கிரஸிலிருந்து இவர் தூக்கி எறியப்பட்டார். இந்த நபர் இன்னைக்கு அரசியல் செல்வாக்கே இல்லாமல், அடையாளமே இல்லாமல் பாஜகவுடைய நிழலில் ஒதுங்கி கொள்ளுகிற நபர், பரம்பரை காங்கிரஸ்காரன இந்த நபர் RSS ஒரு இயக்கமாக, RSS தான் சமூக சேவை இயக்கம், RSS தான் இந்தியாவை காப்பாற்ற வந்த இயக்கம் என்று சொல்லுவது நீங்கள் தன்னுடைய நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்காக RSSஐ தூக்கி பிடிப்பது பிழைப்பு வாதத்திற்கு தவிர வேற எதுவும் இல்லை.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.